ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச அரை கப் துவாரம் பருப்பு, ஊற வச்ச கால் கப் கடலைப்பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல், கொஞ்சமாக சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாம். இதில் ஒரு வெங்காயம், கொத்தமல்லி சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம இப்போ பருப்பு உருண்டையை ரெடி பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதும் ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சூடானதும் கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம், கறிவேப்பிலை, எட்டு பல் பூண்டு, பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், இது எல்லாம் வதங்கினதும் பொடியாக நறுக்கின ஒரு தக்காளி, இது எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது தேவையான அளவு புளி தண்ணி, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க விடலாம். இது கொதிக்கிற நேரத்தில் தேங்காய் அரைச்சி நம்ம அதில் ஊற்றிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்கும் போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பு உருண்டையை அதில் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு சிம்மில் பத்து நிமிஷம் வச்சு கொதிக்க விட்டால் பருப்பு உருண்டை குழம்பு நமக்கு ரெடி. கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.